நுவரெலியா உதவி போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தைச் சேர்ந்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரும் கல்முனை உதவி போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தைச் சேர்ந்த பெண் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாகவே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. வெல்லாவெளி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் திருமணமாகாத போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் வீட்டிலிருந்து கடமைக்கு சமூகம் அளிப்பதற்காக மட்டக்களப்பு பிராந்தியத்திற்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகரின் அனுமதியை பெறுவதற்கான பரிந்துரையை வழங்குவதற்கு பல சந்தர்ப்பங்களில் கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரி பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் நுவரெலியா உதவி போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் கடமையாற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை மேலேயுள்ள விசாரணைக்கு அமைவாக பல சந்தர்ப்பங்களில் கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பொருட்களை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் கல்முனை உதவி போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் கடமையாற்றும் பெண் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் கடந்த திங்கட்கிழமை மாலை மூன்று மணியளவில் கல்முனை உதவி போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தினுள் வைத்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் நுவரெலியா மற்றும் கல்முனை நீதவான் நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.